ஸ்ரீமாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்று என்னென்ன செய்யணும், விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டது. ஏற்கனவே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகருடைய பிறந்த தினம், அதாவது அவதரித்த தினம். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தினமே விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி என்று நாம் என்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டுறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு நடக்கும். ஏன்னா காரிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு கணபதி. நமக்கு வரக்கூடிய என்ன தடைகளாக இருந்தாலும் அதை விநாயகர் நீக்குவார். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை நாம் வணங்கினோம்னா நம்ம நினைத்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். சரி, எந்த நேரத்தில் நம்ம வணங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 7/9/2024 சனிக்கிழமை அன்று விநாயகரை வணங்குவதற்கான சுப நேரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் உங்கள் வீட்லேயோ தொழில் நிறுவனங்களிலோ கோயிலிலோ அல்லது நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்கள்லையோ விநாயகரை வணங்கும் போது நல்ல நேரத்தில் பண்ணணும். அந்த நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 7:35 மணியிலிருந்து 9 மணி வரை, காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை, மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை நல்ல நேரங்கள். இது பொதுவாக அந்த நேரங்களில் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறதான். மற்ற நேரங்களையும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா விநாயகரை வணங்குவதற்கு நேர காலம் இல்லை. யார் ஒருவர் விநாயகரை வணங்குறாங்களோ அவரோட தலையெழுத்து மாறும். நவகிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகள், நவகிரகங்களால் வரக்கூடிய கெடுதல்கள், நவகிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதான் விநாயகர். இந்த காரிய தடைகளை நீக்கிற ஒரு கணபதி, விக்னங்களை நீக்கக்கூடிய ஒரு விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு கொண்ட அந்த விநாயகரை நீங்கள் நல்ல நேரத்தில் வணங்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ காட்டும், நிறைய பேர் பார்க்குறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.